ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் சில தவறுகளால் பல கோடி ரூபாய் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த நிறுவனத்தின் தலைவர் மிகவும் மனம் உடைந்து போய் அருகில் இருந்த ஒரு பூங்காவிற்கு சென்று அங்கிருந்த மரப்பலகையில் அவர் அமர்ந்து விட்டார். அப்பொழுது வயதான ஒரு பெரிய மனிதர் அவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். நிறுவனத்தின் தலைவர் சோகமாக அமர்ந்திருப்பதை பார்த்த அந்த பெரியவர் அவரிடம் கேட்டார், நீங்கள் ஏன் கவலையாக இருக்கின்றீர்கள்? உங்களது கவலைக்கு என்ன காரணம் என்று கேட்டார். நிறுவனத்தின் தலைவர் அவரிடம் சொன்னார், எனது தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. அதை எப்படி சரி செய்வது என்று யோசித்து யோசித்து நான் சோர்வடைந்து விட்டேன். எனக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கவில்லை. அதனால் என்ன செய்வதென்றே தெரியாமல் இங்கு வந்து உட்கார்ந்து விட்டேன் என்றார். பெரியவர் மெல்லிய புன்சிரிப்புடன் ஆறுதலான குரலில் கேட்டார், சரி, உங்களது வியாபாரத்தில் எவ்வளவு ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்றார். நிறுவனத்தின் தலைவர் அந்த பெரியவரை பார்த்தார். இவர் எதற்காக அதை கேட்கின்றார் என்று யோசித்தவர் அடுத்த நிமிடம், ஆனால் தனது பிரச்சனையை இந்த பெரியவராவது கேட்கிறாரே என்று ஆறுதல் அடைந்தார். எனது தொழிலில் இருபது கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்றார் அந்த நிறுவனத்தின் தலைவர். பெரியவர் சிரித்தார். ஓஹோ, அப்படியா? சரி, நான் யார் தெரியுமா என்ற பெரியவர் ஒரு மிகப்பெரிய பணக்கார மனிதரின் பெயரை சொன்னவர் தொடர்ந்து கூறினார், சரி, இருபது கோடி ரூபாய் பணம் இருந்தால் உங்களது வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை நீங்கள் சரி செய்து விடலாம் இல்லையா என்றார். நிறுவனத்தின் தலைவர் கூறினார், ஆமாம், வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை நான் சரி செய்து விடுவேன் என்றார். பெரியவர் காசோலைகள் நிரம்பிய ஒரு புத்தகத்தை எடுத்தார். அதில் ஒரு காசோலையை கிழித்து கையெழுத்திட்டார். இருபது கோடி ரூபாய்க்கான காசோலை வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு வருடத்திற்குள் உங்களது பிரச்சனைகளை சமாளித்து உங்களது நிறுவனத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்ற பெரியவர் தொடர்ந்து கூறினார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஒரு வருடத்திற்கு பிறகு நாம் சந்திக்கும் போது இந்த பணத்தை எனக்கு நீங்கள் திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்றவர் அவரது கைகளில் காசோலையை திணித்துச் சென்றார். தனது கைகளில் திணிக்கப்பட்ட காசோலையை நீண்ட நேரமாக நிறுவனத்தின் தலைவர் பார்த்து கொண்டே இருந்தார். அந்த காசோலையை அவர் பிரித்து கூட பார்க்கவில்லை. அவர் வெகுநேரம் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி போனார். நீண்ட நேரத்திற்கு பிறகு அவர் தெளிவான மனதுடன் தனது அலுவலகத்திற்கு சென்றார். அந்த காசோலையை தனது அலமாரியில் பத்திரமாக வைத்த அவர் தனது உதவியாளரை அழைத்தார்.
தனது ஊழியர்களை நிர்வாகக் குழு கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர் சொன்னார். ஊழியர்கள் அனைவரும் கவலையான முகத்துடன் அந்த நிர்வாகக் குழு கூட்டத்தில் அமர்ந்திருந்தனர். அவர் பேசினார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது என்னிடம் அந்த நஷ்டத்தை சரி செய்வதற்கான காசோலை இன்றைய காலை பொழுதில் கடவுளுடைய கரங்களால் எனக்கு கொடுக்கப்பட்டது என்றவர் தொடர்ந்து கூறினார். ஆனால் அந்த பணத்தை நான் தொடமாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால், எதற்காக ஏற்பட்டது என்று நாம் ஆராய்ந்து அதை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வேலைகள் வேகமாக நடந்தன. தவறுகள் எங்கே எப்படி நடந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டது. அவருடைய பேச்சு, மூச்சு, செயல், சிந்தனை, தூக்கம் என்று அனைத்துமே அவருடைய தொழிலின் மீதே இருந்தது. ஒரு வருடம் சென்றது. நிறுவனத்தின் கணக்குகள் ஆராயப்பட்டது. நஷ்டத்தில் இருந்து மீண்டு லாபம் பெற்று இருந்தது நிறுவனம். அடுத்த நாள் காலையில் பெரியவர் கொடுத்த காசோலையை எடுத்துக்கொண்டு அவர் பூங்காவிற்கு சென்றார். பெரியவரின் வருகையை எதிர்நோக்கி ஆவலோடு மரப்பலகையில் அமர்ந்து காத்திருந்தார். சற்று நேரம் கழித்து அந்த பெரியவரும் அவருக்கு அருகில் அவரது கைகளை பற்றி கொண்டு ஒரு வயதான பெண்மணியும் வந்தனர். சிறிது நேரம் சென்ற பிறகு அந்த பெண்மணி மட்டுமே வந்தார். பெரியவரை காணவில்லை. அந்த பெண்மணியிடம், அம்மா, உங்களுடன் வந்தவர் எங்கே என்றார். அவரோ பதட்டத்துடன், ஐயா, அவர் இப்பொழுது வந்து விடுவார், உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்றார். அவர் எனக்கு தொந்தரவு ஏதும் தரவில்லை, ஆனால் அவரை நான் அவசியம் பார்க்க வேண்டும் என்றவர், சரி, நீங்கள் ஏன் அப்படி கேட்டீர்கள் என்றார். அந்த பெண்மணி கூறினார், ஐயா, அவருக்கு மனநிலை சற்று சரியில்லை. இங்கு வருபவர்களிடம் காசோலை தருகிறேன் என்று சொல்லி தனது பழைய காசோலையை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுகிறார் என்றார். ஒரு நிமிடம் அந்த நிறுவனத்தின் தலைவர் திகைத்து நின்றார். பெரியவர் கொடுத்த காசோலையை பிரித்து கூட பார்க்காமல் தான் வைத்திருந்ததை அவர் நினைத்து பார்த்தார். நம்பிக்கையுடன் செயல்பட்ட தனது முயற்சி தன்னையும் தனது நிறுவனத்தையும் கைவிடவில்லை என்பதையும் அவர் உணர்ந்தார். பெரியவரை சந்தித்து நன்றி தெரிவித்தவர் அமைதியான மனதுடன் திரும்பினார்.